ஏய் வசந்தி, என்னடி ரொம்ப நேரம் உன் மூஞ்சி அவ பாத்துனுக்குறா, அவ மூஞ்சி நீ பாத்துனுக்குற, என்ன விஷயம்? கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு எதுவும் சொல்லாததுறேன்னா சொல்லு.
ஏய் வைத்திசா, என்னடி வைஷ்ணவி கேட்டுனேக்கிறாடி, எவ்வளோ நேரடி கம்முனே உக்காந்துங்கிறது, எதனா ஒன்று சொல்லி முறி.
ஏய் நான் என்னடி சொல்றது? நான் வந்து எங்க அக்கா பத்தி சொன்னா அப்புறம் அவளுங்க வந்து தப்பா நினைக்க மாட்டாளுங்களா?
இதுல என்ன இருக்குது தப்பா நினைக்கிறதுக்கு? ஃப்ரெண்டு கிட்ட வந்து இதெல்லாம் மறைக்கலாமா? மென்டல் மாதிரி பேசுற.
என்னடி என்னடி ரகசியம் பேசுறீங்க ரெண்டு பேரும்? ஒன்றும் புரியல எங்களுக்கு. திரும்புங்க இந்த பக்கம்.
நடி வசந்தி, அவசரமா வான் கூப்பிட்டியடி, சொல்லுடி. ஏன்டி இப்படி மாதிரி திருத்துட்டுன்னு முழிச்சுங்கிற, சொல்லுடி.
ஏய் நான் சொல்லுவேன், ஆனா நீங்க வந்து யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஓகேனா சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்டி.
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்லை போடி. ஏ அனு, வாடி நம்ம கிளம்பலாம், இவளுங்க சொல்லவே வேணாம், வாடி ஏந்து.
சொல்லுமா ஜெனிஃபர்.
எதுக்குடா பத்து டைம் கால் பண்ணியிருந்த? எங்க அம்மா பேசினாங்களே, நீ எதுவுமே நீ பேசவே இல்லை. எதுக்கு நீ ஃபர்ஸ்ட் நீ கால் பண்ணாத சொல்லு நீ. அப்பதான் நான் போன் வச்சுட்டு போனேன். இரு ஜானு, நானே வந்து கால் பண்றேன்னு சொன்னேன், கேட்டியே நீ?
ஏ ஜெனிஃபர், சாரி ஜெனிஃபர், உங்க அம்மா போன் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எப்பயும் போல கால் பண்ணலான்ட்டு நான் கால் பண்ணேன். நான் வேணும்னே உங்க அம்மா போன் எடுப்பாங்க, நான் மாட்டி வைக்கணும் நான் நான் நினைச்சேன். சொல்லு. சரி ஜெனிஃபர், உங்க அம்மா என்ன சொன்னாங்க? நான் உங்க அம்மா வாய்ஸோ இல்ல வேற யாரோ பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு நான் வாயே திறக்கல, நான் பேசவே கிடையாது தெரியுமா?
நீ பேசு, பேச கட்டி போ, அது இப்ப பிரச்சனை கிடையாது. நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? ஆ நான் வந்து கால் பண்றேன் இருடான்னு நான் சொன்னேன். நானு என் பேச்சு நீ கேட்க மாட்டேன்ற, ஏன் இந்த மாதிரி பண்ற? ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு.
என்னடி சொன்னாங்க உங்க அம்மா? அத சொல்லுடி ஃபர்ஸ்ட்.
ஆ உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க. யார் அந்த பையன் போன் பண்ணா வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. கிளம்பி வா வீட்டுக்கு.
ஜெனிஃபர் விளையாடாதம்மா, சொல்லுமா.
உன் நம்பரு என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு அவங்க நோட் பண்ணி போயிருக்காங்க. அது வந்து நானே வந்து யாரு நான் கண்டுபிடிச்சு நான் சொல்றேன் ஆண்டி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் நம்பர் எடுத்துன்னு போயிருக்காங்க. எப்ப வேணா யார் வேணா கால் பண்ணுவாங்க. நீ என்ன பேசுவியோ எனக்கு தெரியாதுடா. நீ வர பிரச்சனையை நீயே சமாளிச்சுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான்
சரி ஜெனிஃபர், நான் போனே எடுக்க மாட்டேன். யார் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேன் சரியா? எதனா நம்பர்ல வந்தா மட்டும் நான் எடுக்க மாட்டேன். நீ போன் பண்ணா அப்புறம் எங்க அம்மா எங்க அப்பா அந்த மாதிரி தெரிஞ்சவங்க போன் பண்ணா மட்டும் நான் அட்டென்ட் பண்றேன். இல்லைன்னா நான் போன் எடுக்கல.
எத்தனை நாளைக்கு தான் போன் அட்டன் பண்ணாம இருக்க முடியும்? உனக்கே தேவைப்படுது, ஆபீஸ்ல இருந்து யாருன்னா கால் பண்றாங்க, அந்த மாதிரி இருந்தா நீ என்ன பண்ணுவ? எத்தனை நாள் நீ கால் எடுக்காம இருப்ப?
ஏ அதெல்லாம் என் பிரச்சனை, நான் பாத்துக்கிற விடு. நீ ஏன் டென்ஷன் ஆகி இருக்கிற? நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிற விடுடி ஜெனிஃபர். சரிடி, கிறிஸ்துமஸ்க்கு என்னடி ஜாலியா ரெடி ஆகுன்னு பார்த்தா இந்த மாதிரி எல்லாம் சோகமா சொல்றியடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது ஜெனிஃபர்.
ஆமா, இப்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணுவ நீ? முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும், எதுக்கு கால் பண்ண, ஒரு டைம் கால் பண்ணிட்டோமா விட்டுடணும், அவளே வந்து கால் பண்ணட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணணும். அதெல்லாம் எங்க நீ பண்ற?
சரிடி, சாரிடி. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், சரியா? நீ நாளைக்கா கிறிஸ்துமஸ்க்கு ஜாலியா என்ஜாய் பண்ணுடி. காலையில கால் பண்ணு, நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் நீ எப்போ கால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இனிமே நீ கால் பண்ணா மட்டும் தான் நான் எடுத்து பேசுவேன், நானா கால் பண்ண மாட்டேன். இந்த ஒரு டைம் என்ன மன்னிச்சிடுடி.
சரிடா, நான் போய் சாப்பிடுறேன். பாய்னா.
ஓகேடி ஓகேடி, பத்திரம்டி, பாய், வச்சுட்டா.
ம்.
ஏ வைஷ்ணவி, வைத்தியஸ் அவங்க அக்கா இருக்கிறாங்களாடி, அவங்க போனுக்கு வந்து ஏதோ ஒரு நம்பர் வந்து நேர்ந்துச்சுடி. பத்து டைம் இருபது டைம் முப்பது டைம் வந்துச்சுடி, கால் வந்துச்சுடி. அவங்க அம்மா எடுத்து பேசுறாங்க, ஹலோ ஹலோ ஹலோன்றாங்க. ஒண்ணுமே வாயே திறக்கல, யாருன்னே தெரியல அது. அதனால நான் என்ன சொன்னேன், ஆண்டி ஆண்டி நம்பர் கொடுங்க, யார் நம்பர் நான் கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன்டி. அதான் எங்க அப்பா phone- அங்க எங்க அப்பா போன் எடுத்துன்னு வந்துட்டுக்கிறேன். இந்த நம்பர்ல இருந்து போட்டு பார்க்கலாம், யாரு என்னதுன்னு கண்டுபிடிச்சிடலாம், சரியா?
சரிடி, அது அவங்க ஃப்ரெண்டா யாருன்னா இருக்க போறாங்கடி. நீ எதுக்கு அந்த நம்பர் எத்தனை வந்து கால் பண்ண? நீங்க யாரு எனக்கு கால் பண்ணிக்கிறீங்களே யாருன்னு கேட்பாங்களே, நீ என்ன சொல்லுவ அதுக்கு?
ஆ, என்ன சொல்லுவேனா? இந்த மாதிரி ஜெனிஃபர் அவங்க போனுக்கு வந்து கால் வந்துச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
சரிடி, கால் பண்ணு. அப்புறம் எதுக்கு உக்காந்துக்கிற? கால் பண்ண வேண்டியதுதானே.
ஏ வைஷ்ணவி, உன் போன்ல இருந்து போடுறியாடி?
அம்மா அம்மா, என் போன் வந்துலாம் வேணாம். அப்புறம் எங்க வீட்டுக்காரர் பார்த்தாருன்னு வச்சுக்கோ, இது யார் நம்பரு புதுசா இருக்குது அப்படின்னு என்ன சொல்லி திட்டுவாருடி. வேணாம் வேணாம், நீ உங்க அப்பா நம்பர்லயே போ போடு.
இல்லன்னா நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்றோங்க, யார் நீங்க, எங்களுக்கு கொஞ்சம் உங்களோட டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுட்டா நானு.
ஏய், பேசினே இருக்காதடி, எதனா ஒண்ணு பண்ணுடி டக்குனு.
ஏய் எடுக்கிறாங்களாடி, போன் எடுக்கிறாங்களாடி?
இருடி, ரிங்கு தான் போயினே இருக்குது, யாரும் பேசுற மாதிரியே தெரியல, இருடி. ஏ வைத்திய சார் போனே எடுக்கலையாடி, திருப்பி கால் பண்ணிட்டான்.
பண்ணு பண்ணு, போன் எடுக்கிற வரைக்கும் விடாத, கால் பண்ணிட்டே இரு.
ஆமாண்டி, போன் எடுக்கிற விடக்கூடாது, பண்றடி. போன் எடுங்க, போன் எடுங்க. வைத்திய சார், யாரோ நல்லா நம்மளுக்கே வேலை கட்டுறாங்கடி. போன் இத்தனை டைம் பண்ணிட்டா எடுக்கவே இல்லை, என்ன பண்ணலாம் இப்போ சொல்லு?
ஏ வசந்தி, பேசாம விட்டுருடி, எதுக்குடி கால் பண்ணுகிற, விட்டுருடி. யாருன்னா உங்க ஃப்ரெண்டுங்க யாருன்னா இருப்பாங்கடி. இப்ப நம்மலாம் நான் வந்து உனக்கு கால் பண்ண மாட்டேன்னா நீ வந்து எனக்கு கால் பண்ண மாட்டியா? அந்த மாதிரி இருப்பாங்கடி பண்ண, விட்ரி.
சரிடி, அப்படின்னா கூட இப்போ நீ வசந்தி கால் பண்ற, இல்லனா எனக்கு கால் பண்றேன்னு வச்சுக்கோ, நாங்களாம் போன் அட்டன் பண்ணி பேசிடுவோம் தானே. இவன் ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
பதில் சொல்லு நீ.
ஏ வைதச பரவாயில்லடி, உனக்கு கூட அடிக்கடி மூளை வேலை செய்யுது. அவங்க வேணும்னே பண்றாங்களா போன் எடுக்காம. நாளைக்கு திருப்பி பண்ணலாம்டி. நாளைக்கு போன் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, ஹலோ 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 பேரை நான் சொல்லவா ரசிகன் நான் அல்லவா, ஹலோ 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 அப்படின்னு நான் கலாய்க்கல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்டி நானு.
ஏய், அது யாரு என்னன்னு கண்டுபிடிக்கட்டாடி உன்கிட்ட நம்பர் குடுத்துட்டாங்க. கலாய்க்கிறதுக்கு இல்லடி.
வசந்திய நம்பி கொடுத்துட்டலடி வைரஸ, இதுக்கப்புறம் பாரு ஆட்டம். உம்
ஏ வைதச நாளைக்கு வந்துரு, நாளைக்கா திருப்பி கால் பண்ணலாம், விடவே கூடாதுடி.
ஏய், நாளைக்கு எங்க வீட்ல கிறிஸ்துமஸ்க்கு வேலை இருக்கும்டி. நாளைக்கு விட்டு நாளைக்கு தான் நான் வருவேன். நான் christmas முடிச்சு மறுநாள் வரேன்டி. என்னால வர முடியாது, நடுவுல எங்க அம்மா திட்டுவாங்க அப்புறம்.
ஆமாண்டி வசந்தி, அவங்க வீட்டுல வேலை இருக்கும், அவங்க அம்மா திட்டுவாங்க. christmas எல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கால் பண்ணிக்கலாம்டி, விடு.
ஏ வசந்தி, அதே மாதிரியே வந்து உங்க அப்பா போன் வந்து நீயே கையில வச்சுக்கோ. திருப்பி அந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சுன்னா நீ பேசுறதுக்கு.
ஆமா ஆமா, இந்த போன் நானே தான் வச்சுப்பேன். கால் வரட்டும் பாரேன் இருக்கு.
ஏய், எதனா எடக்கு முடக்கா பேசி ஏதாவது மாட்டிக்க போறடி பொண்ணு, உஷாரா இருடி.
ஆமாண்டி வசந்தி, அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாத்துக்கின்னு அதுக்கப்புறமா யோசிச்சு பேசு. நீ மாட்டும் லூஸ் மாதிரி எதனா வளையல் இருக்க போற. நான் எங்க கிட்ட பேசுவியே சம்மந்தம் இல்லாத சம்மந்தம் இல்லாத அந்த மாதிரி எதனா வளரி வைக்க போற. வைகஸ் உன்னை நம்பிதான் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறா, புரியுதா? அத அத மனசுல வச்சுக்கின நல்லா அறிவா செயல்படு.
நீ எல்லாம் எனக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு பாரு. அந்த கொடுமையெல்லாம் என்னால பார்க்க முடியல, கேட்க முடியலம்மா.
ஆஹ் அப்பனா போய் லூஸ் மாதிரி எதனா பேசு போ எனக்கு. நான்.